எனது கணவர் பெயர் ராமச்சந்திரன். எனது அப்பா பெயர் நல்லசினான். அம்மா பெயர் தங்கம்மாள். நான் இருப்பது கோயமுத்தூர். கல்லை பெண்ணாக்கிய திருவடிகளின் பெருமை. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது அதிலிருந்து பல்லாயிரம் உயிரினங்களும் அற்புதமான பொருட்களும் கிடைத்தன. மிக அழகிய ஆயிரம் நிலவை கொண்ட அற்புதமான ஒளி வீசிய பெண் ஒருத்தி கிடைத்தாள். அவள் பெயர்தான் அகலிகை. அவளை பார்த்ததும் கௌதம முனிவரும் இந்திரனும் ஆசைப்பட்டார்கள். இதை அறிந்த பிரம்மர் என்ன பண்ணினார், ஒரு போட்டி வைத்தார். அந்த போட்டியானது, நீங்கள் இரண்டு பக்கமும் தலையுடைய பசுவை பார்த்து அதற்கு சாட்சியோடு வந்தால் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினார். உடனே இந்திரன் ஏழு ஏழு கடல் உலோகங்களுக்கு தேடி போய்விட்டார். கௌதம முனிவரோ சற்று கலக்கத்துடன் யோசித்து தியானம் பண்ண ஆரம்பித்தார். அப்பொழுது அங்கே வந்த நாரதர் கௌதம முனிவரை பார்த்து, ஏன் கவலையோடு இருக்கிறீங்க என்று கேட்டார். அவர் பிரம்மர் சொன்னது சொன்னதும் நாரதர் யோசித்தார், உண்மையிலேயே அப்படி ஒரு பசு இருக்கதான் செய்யும், அப்போ இது உண்மைதான் அப்படின்னு உணர்ந்து அவரோட தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு சென்றார். அங்கே தேடும் பொழுது அவர் கண்ணுக்கு இரண்டு பக்கமும் தலையுடைய பசு கிடைத்தது. அதை பார்த்து கௌதம முனிவரிடம் கூறினார். அவர் திரும்பி பார்த்து சந்தோஷப்பட்டு கன்றை ஈன்ற பசுவை பார்த்தார்கள். இருவரும் பார்த்ததனால் அதை சாட்சியாக நாரதர் வந்து பிரம்மரிடம் கூட்டி வந்து கௌதம முனிவர் சொன்னார். உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார். இதை பார்த்த இந்திரனுக்கு கோபம் வந்தது. ஆனால் என்றா என்றைக்காவது ஒரு நாள் நான் அகலிகையை அடைந்தே தீர்வேன் என்று சொல்லிவிட்டார். கௌதம முனிவரும் அகலியையும் சந்தோஷமாக வாழ்க்கை ஓட்டினார்கள். ஆனால் இதிலே அகலிகையோட மனதை யாரும் புரியவில்லை, தெரிந்து கொள்ளவும் விருப்பமில்லை. பிரம்மர் சொன்னதுக்காக கௌதம முனிவர் கல்யாணம் பண்ணி அவருக்கு பணிவிடை செய்து கொண்டு அந்த குடிலில் இருந்தார்கள் அகலிகை. அவருடைய வாழ்க்கையிலேயே திருப்பம் ஒன்று நடந்தது. திடீரென்று இந்திரன் என்ன பண்ணாரு, கோழி கூவுவது போல் கூவி கௌதம முனிவரை வீட்டில இருந்து வெளியே வர வைத்தார். அவர் கமண்டலத்தை எடுத்துட்டு ஆற்றுக்கு சென்றார். அப்பொழுது அவருக்கு இருட்டாகவே இருந்தது. ஒரு சந்தேகம் வந்தது. அப்போ ஏதோ தப்பு நடக்குது என்று திருப்பியும் குடிலுக்கு வந்தார். அங்கு வந்து பார்த்தப்ப அகலிகை இந்திரன் கூட இருந்ததை பார்த்த கௌதம முனிவர் சாபம் விட்டாரு. என்ன சாபம்? இந்திரனுக்கு நீ ஆண் மக ஆண் தன்மை இல்லாத ஆணாக இருப்பாய். ச அகலிகைக்கு ஊன் உணவு உறக்கமின்றி கல்லாக சபித்து விட்டார். இந்த சாபத்துக்கு உனக்கு அழகான கடவுள் உருவம் எடுத்த ஆண் மகன் கால் பட்டாதான் இந்த சாபம் நீங்கும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ அங்கே வந்த நான் ராமபிரான் இந்த கல்லை பார்த்து, இந்த கல் மட்டும் எவ்வளோ அழகாக இருக்குது, இதன் மேலே எப்படி ஒரு துளசி செடி வருது என்று பிரம்ம விஸ்வாமித்திரரிடம் கேட்டார். அப்போ அந்த விஸ்வாமித்திரர் இந்த கல்லோட கதையை சொன்னார். திருப்பி ராமரோட பாதம் பட்டு அகலிகை மறு உருவம் எடுத்தார். அப்போ ரா அகலிகைக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ரா ராமரே நினச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு ராமரோட கால் பட்டு நம்ம பெண் உருவம் எடுத்திருக்கோம், இந்த சாபம் வந்தது கூட நமக்கு நல்லதுதான் என்று நினைத்து கொண்டார்கள். ம சந்தோஷப்பட்டார்கள். விஸ்வாமி கௌதம முனிவருக்கு தெரியாதா கோழி கூவுவதும் யார் கூவுறது என்றது தெரியவில்லையா என்று நினைத்தார்கள். இத்துடன் கதை முடிகிறது.